அவர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். சகல நோய், நோய்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தா கொரோனான்றாங்க, அதில் ஏதோ ஒரு வைரஸ், அந்த வைரஸ் உருமாறிடுச்சுன்றாங்க, உருமாறின கொரோனான்றாங்க. அப்புறம் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக ஏதோ மூளையை பாதிக்கிற அமீபா, அது ஒரு ம ம மூளையை பாதிக்கிற வியாதின்றாங்க. திடீர் திடீர்னு புது புது. அப்போ பார்த்தா நாலாயிரம் இல்லை, கிட்டத்தட்ட நாலு லட்சம் இருக்கும் போல். அத்தனை வகையான பாக்டீரியாக்கள், வைரஸுகள் அது நோய்களை நமக்கு கொண்டு வந்து உயிரை குடிக்கிற நோயாக இருக்குது. சில நோய் நமக்கு வேதனையை கொடுக்குற நோயாக இருக்கும். வயிற்று வலியெல்லாம் வந்துட்டா உண்மையில் தாங்கவே முடியாது. அது வந்தவங்களுக்கு தான் தெரியும். லேசாக சொல்லிடுறோம், பல்ல பிடுங்கிட்டு வருவாங்க பாருங்கள் எவ்வளோ வேதனைப்படுவாங்கன்னு. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட. அதாவது வலி அப்படின்றது நம்மளால் தாங்க முடியாது. இந்த நோய் இந்த வலிகளை கொண்டு வந்து நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்தும். வயிற்றுக்குள்ளே ஒரு கல் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், கிட்னியில் கல் இருக்குது, பித்தப்பையில் கல் இருக்குன்னு, அவங்க படுற வலி வேதனையெல்லாம் தாங்கவே முடியாது. சின்ன தலைவலியை கூட நம்மளால் தாங்க முடியாது. தலைவலியாக இருக்கட்டும், வயிறு வலியாக இருக்கட்டும், நெஞ்சு வலியாக இருக்கட்டும், நம்மளால் தாங்கவே முடியாது. வலின்னாலே அது உபத்திரவம் தான். இந்த வலி எதனால் வருதுன்னா நோய்க்கு அறிகுறியாம், மணி அடிக்கிறதாம். இப்போ பின்னால் ஒரு நோய் ரொம்ப பயங்கரம் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது, இந்த சரீரத்தில் நடக்க போகுதுன்றதுக்கு அலார மணி, அதாவது யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னேன்னு சொல்கிறது மாதிரி பின்னால் அது வர்றதுக்கு இது அறிகுறியாம் இந்த வலி. இந்த வலியானது நம்மை பாடாப்படுத்தும். அந்த நோய் நம்மளை ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்தும். இந்த ச இப்போ தேவன் சொல்லுகிறார், சகலவித நோய்களையும் நான் உன்னை விட்டு நீக்குவேன், என்ன வியாதியா இருந்தாலும் சரி. ஆம் பிரியமானவர்களே, உண்மையாகவே இந்த வார்த்தை நூற்றுக்கு நூறு உண்மை. நான் ரெண்டு உயிருள்ள சாட்சியை சொல்கிறேன். எங்கள் குடும்பத்தில் நடந்த ஒரு சாட்சி, நான் எங்கள் அருகில் பக்கத்தில் நடந்த ஒரு சாட்சி. என் கணவரோட அக்கா வந்து அவங்க ஆண்டவர் அறியாதவங்க தான். அவங்களுக்கு இதயத்தில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஆறு மாதம்தான் உயிரோடு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிட்டாங்க அவளை. அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், நம்ம சென்னையில் இருக்கிறதுனால அவங்கள கொண்டு வந்து நம்ம வைத்தியம் பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நாங்கள் இங்கே கூட்டி கொண்டு வந்து டாக்டர்கிட்ட ஆப்ரேஷனுக்காக அவங்கள அங்கே சேர்த்துருந்தோம்.
அப்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆப்ரேஷனுக்கு இன்றைக்கி நான் சாயந்தரம் நல்லா பேசிகிட்டு இருப்பாங்களாம், மறுநாள் காலையில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தால் அவுட்டு, ஜீவன் போச்சு. நிறைய பேரை ப பத்து பேர் ஆப்ரேஷன் பண்ணால் ஒம்பது பேர் இறந்துடுறாத பார்த்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்னா, இது எதுக்கு வேண்டாம், நான் வீட்டுக்கு போயிடுறேன். அப்போது டாக்டரை கேட்டோம், இவங்க வேண்டான்றாங்களே அப்படின்னா, சரி அவங்க ஆறு மாதம் இருக்கிற வரைக்கும் அவங்க சந்தோஷமாக வச்சுருங்க, மேக்ஸிமம் சிக்ஸ் மந்த் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த பையன் வந்து, எங்கள் அம்மா சாகுறதை நான் பார்க்கல, அவன் கூட இருந்தவன், நான் எங்கள் அம்மா சாகுறதை பார்க்க விரும்பலை, ஆறு மாதம் வேணால் எங்கள் அம்மா எங்கள் கூட இருக்கட்டும்னு கூட்டிகிட்டு போகிறான். அப்போது ரெண்டு பிள்ளைகளுக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகலை. அப்போ நாங்கள் ரொம்ப வேதனையோடு என்ன பண்ணோம், அண்ணா மறுநாள் அவங்க ஊருக்கு போகிறாங்க. அப்போ முந்தின நாள் அந்த சண்டே வரும்போது நாங்கள் சொல்கிறோம், சரி இன்றைக்கி வாங்க சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு போகிறோம். அன்றைக்கு இந்த சுகமளிக்கிறதை பற்றி தேவனுடைய வல்லமையை பற்றி பேசுகிறாரு. அப்போது உண்மையில் இவங்க வந்து அந்த வார்த்தையினால் தொடப்ப நான் பக்கத்துல இருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆண்டவரே உண்மை ஏற்றுக்கொள்ளணும்ப்பா, நீர் அற்புதம் பண்ணுங்க அற்புதம் பண்ணுங்கன்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போது இவங்க அந்த இது முடித்த உடனே, ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா சுகமாகணும் அவ்வளோதான், என் பிள்ளைங்களுக்கு இன்னும் கல்யாணம் முடிக்கணும், நான் சுகமாகணும் அவ்வளோதான். அதனால என்ன பண்ணாங்க, நான் இயேசுவை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ அங்கே இருக்கிற பாஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் ஊருக்கு போங்க, நாளைக்கு உங்கள் ஊரில் போயிட்டு நீங்கள் வந்து ஞானஸ்நானம் எடுக்கிறத மற்ற விஷயத்தை பார்த்துக்கிங்க, இங்கே இப்போ நீங்கள் நான் இங்கே வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரின்னா அவங்க ஊருக்கு போனாங்க. அதே மாதிரி ஆண்டவருக்குள்ளே வந்தாங்க, ஞானஸ்நானம் எடுத்தாங்க, கர்த்தரை ஏற்றுக்கொண்டாங்க. நாங்கள் ஆண்டவர்கிட்ட என்ன ஜெபம் பண்ணோம்னா, ஆண்டவரே உண்மை ஏற்றுக்கொண்டது பிள்ளைப்பா, நீர் அற்புதம் செய்யணும். ஏன்னா எசேக்கியா ராஜா மரணப்படுக்கையில் இருக்கும்போது அவர் அழுது, என்னை ஆண்டவரே நான் செய்த நன்மையை நினைத்து என் மன உத்தமத்தை நினைத்து கொள்ளுன்னு ஜெபிக்கும்போது நீர் பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தீரே, இதே போல் எங்கள் அன்னிக்கும் பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுங்கப்பான்னு நாங்கள் மனதுருகி நாங்கள் ஜெபிச்சோம், நானும் என் கணவரும். ஆனால் இன்னைக்கு இருபது வருஷம் ஆயிடுச்சு, உயிரோடு இருக்கிறாங்க. அல்லேலூயா. தேவனுடைய நாமத்தினால அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கும் கல்யாணமாகி பேர பிள்ளைங்களெல்லாம் பார்த்து முதிர் வயதிலும் கனி தந்து பசுமையும் புஷ்டியுமா இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அவங்க ஹார்ட் பேஷண்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க மருமக மாதிரிலாம் யாரும் நம்ப மாட்டாங்க. கர்த்தர் அற்புதம் செய்கிறவர் நிச்சயமாக. அவர் வியாதியை உன்னிலிருந்து உன் வியாதியை விலக்குகிற பரம வைத்தியன். டாக்டர் கைவிட்டாரு, இவர் என்ன சொல்றாரு, நான் வைத்தியன்னு சொல்லலை, பரம வைத்தியன். ஏன்னா அவ பரம பிதா, அதனால அவர் சுகத்தை கொடுத்தார். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பிராமின் லேடி, அவங்க வந்து வியாதியில் இருந்துட்டு ரொம்ப எவ்வளவோ பார்த்து கைவிட்டுட்டாங்க எல்லாருமே. நான் ரொம்ப பக்தி, ஆனால் அவங்களுக்கு வந்து வியாதி வந்தது, டாக்டர் சொல்லிட்டாங்க மூணு மாதம் டைம் கொடுக்குறோம், ஒரு மாதம்தான் மேக்சிமம் மூணு மாதம்னு சொன்னாங்களாம். அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எப்பயுமே பெட்டிலேயே அவங்க படுத்திருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பக்கத்தில் இருந்த சர்ச்சை சேர்ந்த ரெண்டு சகோதரிகள் அவங்க என்ன பண்ணாங்களாம், உங்க இவங்க தான் மூணு மாதம் டைம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, நாங்கள் வந்து இவங்களை சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், கர்த்தர் சுகம் கொடுப்பாருன்னு இருக்காங்க. அப்போ இவங்க சொன்னாங்களாம், எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம்லாம் கிடையாது, அதனால் வேண்டான் இருக்காங்க. அப்போ இவங்க சொன்னாங்க, இந்த பாருங்கள், சாக போகிறாங்கன்னு டாக்டர் சொல்லிட்டார்ல, நீங்கள் படுக்கையில் தானே படுக்க வச்சுருக்கீங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே அவங்க சரி, இது என்ன போனவுடனே ஜீ ஜீவனை கொண்டு வந்துட போதா, சரி போ கூட்டிகிட்டு போ அப்படின்னு இருக்காங்க. அவங்களாம் யாரும் வரல, இவங்க மட்டும் இந்த போன ரெண்டு சகோதரிகள் மட்டும் அவங்கள கைத்தாங்களாக கூட்டிகிட்டு சர்ச்சுக்குள்ளே போய் அவங்கள அந்த சண்டே சர்வீஸில் சர்வீஸ்லாம் முடித்த உடனே அவங்கள அந்த ஆல்டருக்கு பக்கத்தில் அவங்கள படுக்க வச்சு சுற்றி அந்த சர்ச்சில் இருந்த ஒரு பத்து பேர் அவங்களுக்காக ஜெபம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணாங்களாம், அழுது அழுது ரொம்ப நேரம் ஜெபம் பண்ணாங்களாம், ஆண்டவரே இவருக்கு உயிர்ப்பையும் காப்பாற்றும், இந்த ஜீவனை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு. ஒரு கொஞ்சம் நேரம் ஆன உடனே அவங்க படுத்திருந்தவங்க எந்திரிச்சு உட்காந்தாங்களாம். எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே இவங்க யார்கிட்டையும் ஒன்றுமே பதில் பேசலையா. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, நேராக வீட்டுக்கு ஓடிட்டாங்களே. இவங்க பின்னாலே போகிறாங்களா, என்னடா இவ்வளோ வேகமாக போகிறாங்கன்னு. போனால் நேராக அவங்க ரூம்குள்ளே போய் முழங்கால் போட்டு தலையில் ஒரு துணியை போட்டு சேலையை முக்காட்டு மாதிரி போட்டுட்டு ஜெபம் பண்ணுறாங்களாம். அப்போ இவங்க பின்னால் போனவங்க வெளியே வாசலில் நிற்கிறாங்க. அப்போது அந்த வீட்டுக்குள்ளே இருந்தவங்களுக்கு ஆச்சரியம், என்ன படுக்கையில் படுத்துன்னு தான் போனால் இப்போ வந்தவொடனே ரூமுக்குள்ளே போய் பண்ணுறாளே. அப்போ இவங்க கேட்டிருக்காங்க, இவங்க இவங்க வந்துட்டாங்களா, அங்கேருந்து அவங்க வேகமாக வந்தாங்க, நாங்கள் பின்னாலே வந்தோம், என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அம்மா இந்த மாதிரி அவர் ரூமுக்குள்ளே போய் இவங்க போய் பார்த்துருக்காங்க அந்த மாதிரி. அப்போ இவங்க சொல்லியிருக்காங்க, விடுங்க அவங்கள ஒன்றும் பண்ணாதீங்கன்ட்டு. அப்போ இவங்க கேட்டிருக்காங்க என்னன்னு. அப்போ அவங்க சொன்னாங்களாம், இல்லை எனக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்துட்டாரு அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தரை அறிஞ்சு அந்த சுகம் வந்த உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தேவனை துதிக்கிறேன் துதிக்கிறேன்னு சொல்லி அவங்களுடைய கர்நாடிக் மியூசிக்கில், அவங்க நல்லா பாட்டு பாடுறவங்க, அதனால் அந்த கர்நாடிக் மியூசிக்லேயே ஆண்டவரோட அன்பை குறித்து, அவருடைய சுகமளிக்கிற வல்லமையை குறித்து, அவருடைய வல்லமையை குறித்து அழகாக அவங்க பாட்டு எழுதியிருக்கிறாங்க. அந்த கேசட்டை எங்கள் சர்ச்சில் வெளியிடும் போது நானும் அதை வாங்கி ரொம்ப அருமையாக கேட்பேன். அழகாக பாடியிருப்பாங்க. பாருங்க, சாக போகிறதுக்கு முன் குறித்த வியாதியை கர்த்தர் நிச்சயமாக சுகம் கொடுத்தார். உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குகிற பரம வைத்தியன் நான் என்று சொன்னவர். இது ரெண்டுமே ஜீவனுள்ள சாட்சி, உயிருள்ள சாட்சி, கதை இல்லை, இது உண்மை. இன்றைக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற யாராவது உங்களுக்கு என்ன வியாதி இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக பரம வைத்தியனாய் இருந்து அவர் சுகம் தருவார். நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. என்ன வியாதியாக இருந்தாலும் தேவ நம்பிக்கை மட்டும்தான். அவருடைய நாமம் அற்புதம் செய்யும். அவருடைய நாமம் அதிசயமானது. அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாகிறோம். இயேசுவின் ரத்தத்துக்கு எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்கிற வல்லமை உண்டு. நம் வியாதியை நம்மிலிருந்து விலக்குகிற டாக்டர் கைவிட்டிருக்கலாம், கூப்பிட்டு தான் பாருங்களேன். நிச்சயமாக கடவுள் வியாதியிலிருந்து விடுதலை கொடுப்பார், சுகம் கொடுப்பார், ஆசீர்வதிப்பார். உன் வியாதியை உன்னிலிருந்து விலக்குகிற பரம வைத்தியன் நான் என்று சொன்ன தேவன், அந்த பரம வைத்தியன் நிச்சயமாகவே சுகம் தருவார்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.